கர்த்தர் நல்லவர். சிதம்பரம் குமராட்சி பகுதியில் சகல ஜனங்களுக்கும் ஜெப வீடு திருச்சபை இந்த கன்வென்ஷன் கூட்டத்தை, 3 நாள் கூட்டத்தை கர்த்தர் மிக சிறப்பாக நடத்தி கொடுத்தார். அநேக மக்கள் கலந்து கொண்டிருக்கிறாங்க. அநேக மக்களை கர்த்தர் விடுதலை செய்திருக்கிறார். அநேக அற்புதங்களை கர்த்தர் செய்திருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அந்த 3 நாள் கூட்டத்தில் கர்த்தர் செய்த அற்புதங்களை, சாட்சிகளை, சில காணொலிகளை நாங்கள் உங்களுக்கு இப்பொழுது காண்பிக்க போகிறோம்.
10 வருஷமா குழந்தை பாக்கியமும் இல்லை எனக்கு. ஆனாலும் வெக்கப்பட்டு வெக்கப்பட்டு போவேன். குழந்தை இருந்து இருந்து அபாசம் ஆகும். 3 மாசத்துல, 5 மாசத்துல. அப்போ வந்துட்டு எனக்கு ச்சீ ஏன்டா உயிர் வாழணும்? எல்லாம் நம்மள வெட்கப்படுத்துறாங்களே! இந்த சமுதாயத்துல இதுதானே ஒரு இதுன்னு சொல்லிட்டு எனக்கு ஏசப்பான்னுட்டு நானு அதுவும் வந்து எங்க வீட்டுக்காரர் கல்யாணம் முடிச்சதுலேருந்து அவர் இந்து. அதனால நானு சர்ச்சுக்கு போகாத கொஞ்சம் நானு பின்வாங்கிட்டேன். ஆனாலும் என் மனசுக்குள்ளேயே ஏசப்பாவ நெனச்சுக்கிட்டே இருப்பேன். பாஸ்டர் ஐயா சொன்னதே அப்படியே எனக்கு உணர்வு தாங்கவே முடியல.
குழந்தை தரிக்குது, ஆனா நிக்க மாட்டுது, அபார்ஷன் ஆயிருது, செத்து செத்து பழிச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு குழந்தை இருந்தா எனக்கு நல்லா இருக்கும். ஆனா பல முறை இப்படி நடந்து கொண்டு இருக்கிறது. நான் சொல்லுகிறேன், இயேசுதான் உனக்கு தீர்வு. இன்றைக்கு உன் கர்ப்பத்தை கர்த்தர் திறக்கிறார். இனிமேல் உனக்கு அபார்ஷன் ஆகாது. சொல்றான், கர்த்தர் தான் தீர்வு. சொல்ற இயேசுதான் தீர்வு. உன் கர்ப்பத்தை கர்த்தர் தொட்டு இருக்கிறார்.
உன் குழந்தை கலஞ்சி கலஞ்சி போயிட்டு இப்ப நீ கர்ப்பமா இருக்க 6 மாசம். அதே மாரி இருக்க எந்த அசைவும் இல்ல. இனிமே உனக்கு அந்த குழந்தை வந்துட்டு கர்ப்பத்தின் கனிய தொறந்துட்டாரு. இந்த மலட்டு கர்ப்பத்தையும் உனக்கு எடுத்துட்டாரு. என்னால தாங்கவே முடியல. கர்த்தருக்கு கோடானு கோடி ஸ்தோத்திரம். நன்றி.
எங்களுக்கு 3 தலைமுறையா எங்களுக்கு ஆண் குழந்தையே இல்லை. அதனால நான் அந்த கற்பத்தை கனியை தரிச்சிலேருந்து ஆண்டவர் ரொம்ப அழுது அழுது நிறைய எனி டைமும் ஜெபம் பண்ணிக்கிட்டே இருந்தான். எல்லாம் ஐயா கூட சொன்னாங்க, கவலைப்படாதம்மா, உனக்கு ஆண்டவர் ஆண் குழந்தைதாம்மா கொடுத்துருக்காரு, நீ நம்பிக்கை இருமா, நீ எதையும் நினைக்காத, மனசு வேதனைப்படுத்தாத அப்படின்னு சொன்னாங்க. அதே மாரி எனக்கு எங்க பெண் குழந்தை பிறந்துருதோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எனக்கு கஷ்டம். எப்பயுமே எனக்கு சந்தோஷமே கிடையாது. அழுதுகிட்டே ஜெபம் பண்ணிட்டே அழுதுகிட்டே ஜெபம் பண்ணிட்டே எப்பயுமே இருப்பேன் நான். பிரசவ டைம்ல கூட ஐயாட்ட ஃபோன் பண்ணிட்டு தான் போனேன். ஐயா இந்த மாதிரி பிரசவ டைமுக்கு போயிருக்காங்க, ஆப்ரேஷன் பண்றாங்கன்னு சொல்றாங்க ஐயா, நீங்க ஜெபம் பண்ணுங்க ஐயா, ஆண் குழந்தை பிறக்கணும்னு.
ஏம்மா அது நினைக்காதம்மா, ஆண் குழந்தை தான்மா, கண்டிப்பா ஆண் குழந்தை, நீ பிறந்தவொடனே எனக்கு சொல்லு, போன் அடிச்சு சொல்லுவோம்மா அப்படின்னு சொன்னாங்க. அதே போல கர்த்தர் கிருபையினால எனக்கு என் பொண்ணுக்கு ஆண் குழந்தை பிறந்து 7 மாசம் ஆகுது.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்னைக்கு தான் நான் சபைக்கே வந்திருக்கேன். நேத்தி எங்க வீட்டுக்காருக்கும் எனக்கும் பிரச்சனை. ரொம்ப ஒரு மதுபானத்துக்கு அடிமையா ரொம்ப மனசு ரொம்ப சஞ்சலமா நெருக்க எங்க வீட்டுக்கு எங்க அம்மா வீட்டுக்கே போயிட்டேன். மறுபடி திருப்பி எங்க பொண்ணு நைட்டு சென்னை போகணுன்றதுனால திருப்பி சென்னைக்கு வந்தேன். சென்னைக்கு வரும்போது நைட்டு எங்க நாத்தனார் எங்க சபைக்கு தான் வராங்க. 11 மணிக்கெல்லாம் 10:30க்கெல்லாம் ஃபோன் அடிக்கும் போது சொன்னாங்க, நாளைக்கு மீட்டிங் இருக்கு வா அப்படின்னு சொன்னாங்க. நான் வீட்டுக்கு போகலான்னு தான் இருந்தேன். சரி நான் வரேன், எப்படி வர முடியாது. அப்புறம் அவங்க டூ வீலர் எடுத்துகிட்டு வந்து அழைச்சிட்டு வந்தாங்க. இன்னைக்கு நான் வந்து அது வரும்போது, ஆண்டவரே நீங்கள் என்னோடு கூட பேசுங்கப்பா, இன்னைக்கு ஊழியக்காரங்க மூலியமா பேசுங்க ஆண்டவரேன்னு சொன்னேன். வந்த வேகம் ஐயா பேசுனாங்க.
ஒரு சகோதரியை பார்க்கிறேன், நான் ஆவியில உணர்றேன். கணவரோடு சண்டை, கணவருக்கும் உங்களுக்கு மன கஷ்டம், வேதனை, உங்களை புரிந்து கொள்ளல உங்க கணவர் வந்து உட்கார்ந்து இருக்கிறீங்க. ஆனா இன்னைக்கு பாருங்க, இந்த மீட்டிங் முடிச்சு நீங்க ஜெபம் பண்ணிட்டு போங்க, உங்க கணவர் உடைய இருதயத்தை கர்த்தர் மாற்றுவார். அல்லேலூயா. விசுவாசிக்கிறீங்களா? யாரும் வந்திருக்கிறீங்க? ஆமென். நீ இழந்து போனதை திரும்ப உனக்கு திரும்ப கர்த்தர் தருவார். உன் குடும்பத்துல கர்த்தர் சமாதானத்தை ஏற்படுத்துவார். சொல்லுங்க, உன் கணவர் இருதயத்தை கர்த்தர் தொடுவார். உன்னை புரிந்து கொள்ளாத, இதுவரை உன்னை புரிந்து கொள்ளாத கணவர் இந்த நாளிலே உன்னை புரிந்து கொள்ளுவார். ஏன்னா நீ மனம் திரும்புகிற பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் வேலை செய்வார்.
உன் கணவரனால் அந்த வார்த்தை என்னை ரொம்ப நான் நினைச்சு கூட பார்க்கல. ஆண்டவர் இன்னைக்கு எப்படி பேசுனாங்க. அதே மாதிரி கணவர் ரட்சிக்கு ஒரு சபைக்கு வருவாங்கன்னு சொன்னாங்க. கணவனால சண்டை போட்டுட்டு வந்திருக்கீங்கன்னு ஃபர்ஸ்ட் வந்த தீர்க்க தரிசனமே அதான் ஆண்டவர் பேசுனாங்க. கர்த்தர் இன்னைக்கு வெளிப்படுத்தின தயவுக்காக நன்றி செலுத்துறேன். கர்த்தர் செய்த நன்மைக்கு கோடான கோடி நன்றி.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எனக்கு வந்து நான் ரட்சிக்கப்பட்ட ஒரு பெண் தான். ஆனாலும் திருமணத்துக்கு முன்பாகவும், திருமணத்துக்கு பிறகுமே எனக்கு என்னன்னா, இந்த பீரியட்ஸ் டைம்ல ரொம்ப ப்ராப்ளம். 5 நாளு, 4 நாள் அப்படி ரொம்ப வலியா இருக்கும். இப்ப கூட எனக்கு அந்த மாரி ஒரு ப்ராப்ளம் தான். 2 நாளாவே என்னால கூட்டத்துக்கு வர முடியல. ரொம்ப வலியா இருக்கும். அப்ப அந்த கூட்டத்துக்கு வர முடியலையே தவிர, ஆனாலும் நான் வீட்டிலேயே படுத்துட்டு அந்த வார்த்தைகளெல்லாம் கேட்டுட்டு இருந்தேன். நேத்து எதார்த்தமாவே இப்ப பாஸ்டர்ஸ் எல்லாருமே எங்க வீட்டுக்கு வந்துட்டாங்க. அப்ப ஆவியானவர் வந்து எனக்காக ஜெபம் பண்ணும்பொழுது ஐயா சொன்னாங்க, "இனி உன்னோட அந்த வேதனை இனிமே இருக்காதும்மா. இனிமே உனக்கு சுகமாயிடும்" அப்படின்னு சொன்னாங்க. கர்த்தர் ரொம்ப நல்லவரா இருக்கிறார். அவங்க ஜெபம் பண்ணிட்டு வந்து ஒரு 10 நிமிஷத்திலேயே நான் 4 நாள் சாப்பிடாம இருந்தேன். திங்கட்கிழமையில இருந்து திங்கள், செவ்வாய், புதன், வியாழன் நான் 4 நாளுமே நேத்து வரைக்கும் நான் சாப்பிடவே இல்ல. அதுக்கப்புறம் ஐயா வந்த பிறகு தான் நான் கொஞ்சம் சாப்பாடு சாப்பிட்டேன். ஒரு ஒரு பெலன் எனக்குள்ள வந்துச்சு.
இப்ப நான் இந்த சாட்சியை சொல்லாமா வேணாமா அப்படின்னு நினைச்சிட்டே உட்கார்ந்தேன். ஏன்னா மாசம் மாசம் நமக்கு வந்துட்டே தான் இருக்கு இந்த வலி, எதுக்கு இதை போய் சாட்சியா நம்ம சொல்லணும் அப்படின்னு நினைச்சேன். ஆனா அப்ப ஐயா சொன்னாங்க, நீங்க சொல்லும் பொழுது அந்த கட்டுகள்லாம் உங்களை விட்டு போகும் அப்படின்னு. அந்த ஒரு விசுவாசம், இனி அடுத்த மாசத்துல எனக்கு அந்த வலியே வரக்கூடாது, இதை ஒரு பெரிய சாட்சியா கர்த்தர் என்னை நிறுத்தும்படியாக இந்த நேரத்துல நான் கேட்டுக்கொண்டு, எனக்கு அந்த நேரத்துல கர்த்தர் நல்ல ஒரு சுகத்தை கொடுத்தார். அந்த போதகர்களை எனக்கு ஒரு ஏக்கமாவே இருந்தது, அந்த ஐயோ அந்த இங்கதான் இருக்கிறோம், ஆனா அந்த இடத்துல போய் நம்மளால உட்கார முடியலையே அப்படின்னு சொல்லி. ஆனாலும் மகளே நீ கலங்காதன்னு சொல்லி ஒரு தேவ தூதர்களை போல ஒரு கூட்டம் என் வீட்டுக்குள்ள வரும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இந்த ஊழியக்காரங்களாம் வந்து எனக்காக ஜெபம் பண்ணிட்டு வந்தாங்க. நீ நாளைக்கு அந்த கூட்டத்துக்கு வருவமா அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க. அது போல இன்னைக்கு வந்து கர்த்தர் என்னை பலத்தை கொடுத்து இந்த இடத்துல நிக்க வைத்த தேவனுக்கு நன்றி செலுத்துகிறேன். இனி அந்த காரியம் என் வாழ்க்கையில அந்த கட்டுகள் எல்லாவற்றையும் கர்த்தர் அறுத்து விட்டார். இனி என் வாழ்க்கையில அந்த பலவீனம் வராது என்று இந்த நேரத்துல நான் அறிக்கை செய்கிறேன். இயேசு நல்லவர். என் வாழ்க்கையில் செய்த அற்புதத்திற்காக கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன். ஆமென்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அந்த 3 நாள் கூட்டமும் ரொம்ப அற்புதமாகவும் ரொம்ப நாங்கள் நினச்ச மாதிரி ரொம்ப அதிசயமாகவும் நடந்தது. இந்த குமராட்சி பகுதியில் ஒரு எழுப்புதலை உண்டாயிருக்கிறத நாங்கள் கண்டோம். ரொம்ப ஆசீர்வாதமாக இருந்தது. ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய பிரசன்னம் எங்கள் மத்தியில் இறங்குனது. ஐயா சொல்கிற வார்த்தை எங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருந்தது. நாங்கள் வரும்பொழுது அங்கே ரொம்ப தடையோடு வருவோம். ஆனால் வீட்டுக்கு திரும்பி போகும்போது ரொம்ப சந்தோஷத்தோடும் சமாதானத்தோடும் நாங்கள் கடந்து செல்வோம். இன்னும் இது நடத்திக்கிட்டே இருந்தால் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்னு நான் விசுவாசிக்கிறேன். வருடா வருடம் நான் நடக்கணும்னு நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தருக்கு நன்றி.
கர்த்தர் நன்றி. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.
அப்படி அங்கிட்டு திரும்ப.
இந்த சாட்சியை நான் வந்து அங்கேயே சொல்லியிருக்கணும். கொஞ்சம் தாமதிச்சுட்டு எங்கள் வீட்டுக்காரங்க வந்து சொல்லுவாங்கன்ட்டு நான் உட்காந்துட்டேன். ஆனால் அவங்க வந்து சொல்லலை. அதை இப்போ நான் சொல்கிறேன். ஐயா வந்து தீர்க்கதரிசன வார்த்தை கொடுக்கும்போது, இப்போது இந்த மகன் சகோதரருக்கு கால் முட்டி வலியிலேருந்து இந்த பிரச்சனை தீருது, நல்ல சுகத்தை கொடுக்க போகிறாங்கன்னு சொன்னாங்க. எங்கள் வீட்டுக்காரங்க ஒரு 2-3 மாதமாவே கால் வலி பிரச்சனை இருந்துகிட்டே இருந்தது. நான் அப்போ அந்த ஆராதனை கூட ஐயா தீர்க்கதரிசன வார்த்தையை கொடுக்கும்போது நான் விசுவாசிட்டு அந்த வார்த்தையை சொல்லிட்டேன். இப்போ ஐயா மூலயமா எனக்கு இந்த வார்த்தையை நீங்கள் கொடுக்கணும், இப்போ இந்த சுகத்தை கொடுக்குறாருன்னு சொல்லணும்னு சொல்லி நான் விசுவாசித்தேன். நான் விசுவாசித்தபடியே என் தகப்பன் அந்த ஐயா மூலயமா எனக்கு அந்த வார்த்தையை கொடுத்தார். வார்த்தையை கொடுத்த தகப்பனுக்கு கொடான கொடி நன்றி செலுத்துகிறேன்.
கர்த்தர் இந்த சகோதரிக்கு இந்த கூட்டத்தில் வந்து கலந்து கூட கர்த்தர் அற்புதம் செஞ்சிருக்காரு. கர்த்தர் நல்லவர். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகா பெரிய கிருபைக்காய் நன்றி. இந்த கூட்டம் வருடாந்தோறும் இந்த குமராட்சி பகுதியில் நடக்குது. இந்த கூட்டத்துக்கு நானும் வருடா வருடம் நான் கலந்துக்கிட்டு இருக்கிறேன். என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். கர்த்தருடைய வீட்டிலே நான் நீடித்த நாட்களாக நிலைத்திருப்பேன் என்ற கிருபையின்படியாக ஒவ்வொரு வருஷமும் பலத்த அற்புதம் கர்த்தர் இந்த சபையில் நடத்திட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொரு வருடமும் எத்தனையோ 15 வருடம் 20 வருடம் குழந்தை இல்லாதவங்களுக்கு மகா பெரும் கிருபை கிடைக்குது. வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்குது. நிறைய அற்புதங்கள்.
திருமண தடைகள் நீங்கி திருமணம் நடக்குது எல்லாருக்குமே. எங்களை தொட்ட கர்த்தரால், கர்த்தரின் பெரிய கிருபையால் எல்லாரையும் கர்த்தரால் வாழ வைக்க எல்லாராலையும் கர்த்தரால் முடியும். நான் விசுவாசிக்கிறேன், இன்னார் என்று அறிந்திருக்கிறேன். ஆமேன்.
ஸ்தோத்திரம்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த கூட்டம் எல்லோருக்கும் விடுதலை அளித்தது. இந்த கூட்டம் ஆசீர்வாதமாகவும் இருந்துச்சு. அநேகர் இன்னைக்கு விடுதலை பெற்றிருக்கிறாங்க. இந்த 3 நாளுமே விடுதலை பெற்றிருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். அநேகர் நல்ல சாட்சியை கொடுத்துருக்குறாங்க. இந்த கூட்டம் நாங்கள் வந்து இது வந்து நாங்கள் எப்படி விடுதலை அடைஞ்சோங்கிறத இந்த பகுதியில் நாங்கள் சொல்கிறோம். Kumaratchi Kilakarai road, main road இது. இந்த பகுதியில் நின்று நாங்கள் சாட்சி சொல்லிக்கிறோம். இந்த சாட்சியை பார்த்துட்டு அநேகர் ரட்சிக்கப்படணும். அநேகர் அடுத்த வருடத்தில் கூட இந்த இடத்துல நடக்கிற கூட்டத்துக்கு வந்து எங்களை போல் சாட்சி கொடுக்கணும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் செய்த நன்மைகளுக்கு நன்றி.
நீங்க சொல்லுங்கம்மா சிஸ்டர்.
கர்த்தர் பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். எனக்கு 10 வருஷமாக குழந்தை பாக்கியமே இல்லாமல் இருந்துச்சு. 6 மாதம் கன்சீவாக இருக்கேன்.
ஆ
ஆனால் ஏற்கனவே எனக்கு ஒரு 2 டைமு 3 மாதத்துலேயும் 5 மாதத்துலேயும் அபார்ட் ஆகிட்டுது. ஆனாலும் இந்த டைமில் இருக்கிறேன். ஆனாலும் ஸ்கேனெல்லாம் பார்த்ததுல மூமெண்ட் இல்லை, வளர்ச்சி இல்லை அப்படிலாம் சொல்லிட்டாங்க. ஏசப்பா இங்கே வந்து என்னை எந்த நோக்கத்தில் அந்த சிஸ்டர் மூலம் என்னை அழைச்சிட்டு வந்தாங்களோ தெரியல. என்னை தொட்டுட்டாங்க. எனக்கு தீர்க்க தரிசனமும் சொல்லிட்டாங்க. ஏசப்பா எனக்கு செஞ்ச நன்மை வந்துட்டு எல்லாருக்கும் செய்வாங்கன்னு நான் சாட்சி கொடுக்குறேன் இந்த குமராட்சி கிராமத்தில். ஆமென்.
நன்றி. கர்த்தர் நல்லவர். அம்மா, இந்த 3 நாள் கூட்டத்தில் கலந்து கொண்டீங்க. இந்த கூட்டம் உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்ததா? எப்படி இருந்தது? கர்த்தர் உங்களுக்கு அற்புதம் செஞ்சிருக்காரா? உங்க கருத்து சொல்லுங்க.
கண்டிப்பாக இது இப்போ புதுசு கிடையாது. இது வர்றது நான் சின்ன வயசுலேருந்தே கடவுளை அறிஞ்சவ தான். குழந்தை இல்லாமல் இருந்த எனக்கு குழந்தை தந்தார். போன கூட்டத்துக்கு, அதுக்கு முந்தின கூட்டம், எல்லா கூட்டத்துக்குமே நாங்கள் வந்திருக்கோம். நிறைய அதிசயங்களும் அற்புதங்களையும் பார்த்துருக்கோம். கர்த்தர் நல்லவர். கடவுள் இல்லாதவங்க, கடவுள் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க கூட இங்கே வந்தால் கடவுள் இருக்காங்க அப்படின்னு கூட நம்புவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு கர்த்தர் நல்லவர்.
இந்த 3 நாள் கூட்டம் எங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருந்துச்சு. ரொம்ப அதிசயமாக அற்புதமாக நடந்துச்சு. எனக்கும் ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருந்துச்சு.
சரி, கர்த்தர் நல்லவர். நீங்க சொல்லுங்க.
எவ்வளோ கஷ்டத்தில் வந்தாலும் வர முடியாத தடைகள் எவ்வளோ இருந்துச்சு. ஆனாலும் எங்களை குடும்பத்தோடு வர வைத்தார். அதுக்கு கர்த்தருக்கு ரொம்ப நன்றி செலுத்துகிறேன்.
ஆமாம், நன்றி.
ரொம்ப ஆறுதலாகவும் இருந்துச்சு.
நீங்க சொல்லுங்க.
கர்த்தர் நல்லவர். எனக்கு கூட இந்த நீண்ட நாளாக ஒரு வயிற்று வலி பிரச்சனை இருந்தது. கர்த்தர் இந்த கூட்டத்தில் வந்து எனக்கு ஒரு விடுதலையை கொடுத்தாரு. கர்த்தர் நல்லவர். அவருடைய நாமம் மகிமைப்படுவதாக.
உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்ததுங்களாமா? சொல்லுங்க.
பிரயோஜனமாக இருந்தது ஏசப்பா. சோத்திரம் ஏசப்பா, நன்றி ஏசப்பா. எங்கள் குடும்பமாக வந்து நாங்கள் ஜபிச்சுட்டு போனோம்.
கர்த்தருடைய பரிசுத்த
சந்தோஷமாக இருக்குது. Thank you Jesus.
amen, ஆமென்,
நீங்க சொல்லுங்க.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். எவ்வளோ வாஞ்சை விருப்பத்தோடு வந்தேன். கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கணும். ஆனால் கர்த்தர் என்னை வந்து அபிஷேகத்தால் நிரப்பினார். நன்றி.
ஆமென்,
நீங்க சொல்லுங்கம்மா.
கர்த்தருக்கு சோத்திரம். நான் மொதல் நாள் கூட்டத்துக்கு கூட என்னால் வர முடியல. எனக்கு வர ஒரு மாதிரி இருந்துச்சு. ஆனாலும் நான் ரெண்டாவது நாள் கூட்டத்துக்கு வந்ததுக்கப்புறம் எனக்குள்ள ஒரு மாற்றம் இருக்குது, விடுதலை கிடச்சிருக்கு.
ஆமாம்,
கர்த்தருக்கு நன்றி செலுத்து.
ஆமென்.
So thank you, thank you. நீங்கள் சொல்லுங்க.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நான் அந்த ஜெபக்கு வர்றதுக்கு ஏசப்பா காரணம். நான் வர முடியாததுனால, நான் வர முடியாத இதில் இருந்தேன். ஆனால் ஏசப்பா என்னை அழைச்சி வந்ததுக்கு கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்தாம்மா அந்த கூட்டம்?
கர்த்தருக்கு சோத்திரம். 2 நாள் கூட்டத்துக்கு வர முடியலனாலும் 3வது நாள் கூட்டத்துக்கு வந்தது எனக்கு ஒரு ஆசீர்வாதமாக இருந்தது, மன மகிழ்ச்சியாக இருக்கு.
ஆ சரி, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களை யாவர்
3 நாள் கூட்டத்தில் கர்த்தர் எங்களுக்கும் ஒரு அற்புதத்தை செஞ்சுருக்காரு. 3 மாதமாக பீரியட்ஸ் டைம் வராமல் இருந்துச்சு ரெகுலராக. அந்தமாரி ஹாஸ்பிட்டலில் போய் காமிச்சோம், மாத்திரை கொடுத்தாங்க, சாப்பிட்டு பார்த்தேன், ஒன்றும் சரி வரல. இந்த மீட்டிங்க்கு வந்தேன். இப்போ நான் ஜெபம் பண்ணேன், 2 நாள் மீட்டிங்க்கு வந்தேன், ஜெபம் பண்ணேன். கர்த்தர் எனக்கு ஒரு பெரிய அற்புதத்தை செஞ்சுருக்காங்க. கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த 3 நாள் மீட்டிங்கும் நல்லா இருந்துச்சு, ஆசீர்வாதமாகவும் இருந்துச்சு எங்களுக்கு.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த 3 நாள் கூட்டத்துலேயும் நல்ல ஒரு ஆசீர்வாதமாக மன சஞ்சலத்தோடு வந்தாலும் கர்த்தர் நல்ல பலத்தை கொடுத்தாரு. எனக்கு 2 மாதமாக உடம்பு முடியல. ஆனாலும் ஆலயத்துக்கு வரக்குள்ள எனக்கு ஒரு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். இப்போ இந்த கூட்டத்துலேயும் நல்லா பலனாக கிடச்சிருக்கு.
ஒரு பலன் கிடைச்சிருக்கு. சரி,
நல்லா சாப்பிட முடியுது.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களுக்கு பெரிய அற்புதங்களை செஞ்சிருக்கிறார். கர்த்தருக்கு மகிமை.
கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவர் இந்த பகுதியில் நான் இவ்வளோ பெரிய கூட்டம் இப்படியெல்லாம் இருக்குன்னெல்லாம் நான் நினச்சி பார்க்கல. ரொம்ப அற்புதமான கூட்டம். நான் இதுமாரி கூட்டம் இது வரலாம் பார்த்ததே கிடையாது. நான் இந்த கூட்டத்தை பார்க்கணுன்றதுக்கு என்பதுக்காகவே இந்த ஏரியாவுக்கு வந்துக்கிறேன் நான். அநேக மக்கள், நிறைய ஆசீர்வாதங்கள், நிறைய அற்புதங்கள் இந்த இடத்துல நடக்குது. நான் இதுவரையிலும் எவ்வளோ மீட்டிங்க்கெல்லாம் போயிருக்கிறேன், இதுமாதிரி மீட்டிங்கு நான் பார்த்ததில்ல. இருந்தாலும் இங்கே இருக்கிற மக்களெல்லாம் ஆண்டவர் ஆசீர்வதிக்கணும். இங்கே சபை போதகரை ஆசீர்வதிக்கணும், சபையை நடத்துகிற அந்த அம்மாவை ஆசீர்வதிக்கணும், அவங்க பிள்ளைகளெல்லாம் ஆசீர்வதிக்கணும். இதேமாரி கூட்டம் வருஷ வருஷமாக நடக்கணும்னு சொல்லி நான் வேண்டிக்கிறேன். நான் இந்த கூட்டத்துக்கு வரணும்னு ரொம்ப பிரியாசப்பட்டேன்.
வந்துட்டீங்க,
இந்த கூட்டத்துக்கு எப்படி வருஷ வருஷம் என்னை வந்து மோசஸ் ஐயா வந்து கூப்பிடுவாருங்க, அதே போல் சந்தோஷ் ஐயா கூப்பிடுவாருங்க. இந்த கூட்டத்துக்கு வரணும்னு ரொம்ப நாளாக நான் அடிக்கடிக்கு முயற்சி பண்ணுவேன். இந்த கூட்டத்துக்கு எப்படியாவது நான் போகணுன்னு சொல்லி நினைப்பேன். இருந்தாலும் ஆண்டவர் என்ன இந்த கூட்டத்துக்கு வரும்படியாக ஆயத்தப்படுத்தி எல்லா தீங்கிலிருந்தும் என்னை விலக்கி இந்த கூட்டத்துக்கு வரும்படியாக எனக்கு ஆண்டவர் நிறைய பேர் வந்து பாடல் பாடலாம், எல்லாம் எது இருந்தாலும் பண்ணலாம். ஆனால் இதுமாரி இடத்துல வந்து பாடணுன்னா ரொம்ப கஷ்டம். இருந்தாலும் ஆண்டவர் என்னை வந்து அற்புதமாக நடத்தி இந்த கூட்டத்தை பார்க்க முடியாத நடத்தி வைத்ததுக்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாது. ஸ்தோத்திரம்.
நன்றியா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதி. கர்த்தர் நல்லவர். இதற்காக ஜெபித்த உங்கள் யாவருக்கும் நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். தொடர்ந்து ஆண்டவர் நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தர் நல்லவர். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். God bless you.